என் தங்கப்பிள்ளையே, தித்திக்கும் திங்கள் கிழமையினுடைய இந்த வெற்றி விடியலில் உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய இரட்டிப்பு நற்செய்தியோடு இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் இன்று உன் கண்களில் நான் படவில்லை. என் குழந்தையை, நல்ல நாளின் நல்ல விடியலில் உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதியோடு கொண்டு வந்து தர உன் அம்மா நான் வந்திருக்கிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என்னுடைய வார்த்தைகளை நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் இந்த தருணத்தில் இந்த வராகி என்னை நீ தவிர்த்து விடாதே. உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டமான விஷயங்களை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். நீ அனுபவிக்கக்கூடிய பல விஷயங்களுக்குள் இருக்கின்ற சில உண்மைகளை என்னவென்று உன் முன்னால் எடுத்துச் சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். நடந்து முடிந்தது நேற்றோடு முடிந்தது. இனி நடக்கப் போவது இன்று உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை எடுத்துச் சொல்வது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இன்று உன் முன்னால் வந்து நான் நிற்பதற்கான காரணம் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எந்த சூழ்நிலைகள் என்னவாக மாறியது என்பது எல்லாம் இனி கலக்கம் வேண்டாம். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை எப்படியாக மாற்றப் போகிறது என்பதில் மட்டுமே உன் தெளிவு இருந்தால் அது போதும். காரணமில்லாமலும் என் பிள்ளை நீ கலங்கிய நேரம் உண்டு. ஆனால் இப்பொழுது எல்லாம் காரணமே இருந்தாலும் நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதுதான் உண்மை. தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளையும் உனக்குள் நீ சுமக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. மனமுடைந்து கதறுகின்ற நிலை வந்திருந்தாலும் கூட உனக்கு துணை நிற்கின்ற இந்த வராகி என்னுடைய எண்ணங்கள் உனக்குள் வந்துவிட்டால் போதும். நமக்காக நம் தாய் இருக்கிறாள் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டாலே அது போதும். வேறு எந்த விஷயங்களை பற்றியும் என் குழந்தை நீ கவலைப்பட மாட்டாய். வேறு எந்த உண்மைகளும் உன் வாழ்க்கையில் நின்று உன்னை துன்பப்படுத்தாது. இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை நீ சற்று உன்னிப்பாக கவனித்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனையையும் நீ கண் முன்னால் கண்டு விடுவாய். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் உன்னை துன்பப்படுத்திய மனிதர்களும் இனி இந்த வாழ்க்கையில் இல்லை என்கின்ற ஒரு நிலை வரும். அப்படி ஒரு நிலை உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும். காரணமில்லாமல் என்னவெல்லாம் நடந்தது என்று யோசித்து வருந்துவதை விட இனிமேல் என்ன நடந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்திற்கு நீ வருகின்ற வேளை வந்துவிட்டது.
எல்லாமுமாக உன்னை பேரதிர்ச்சிக்குள் ஆட்படுத்த இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கி இருக்கின்றது. உன்னை சுற்றிலும் வருகின்ற இந்த மனிதர்கள் உனக்குகந்த பல நல்ல விஷயங்களை செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். எப்பேற்பட்ட விஷயத்திலும் உன்னை துன்பப்படுத்தாமல், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை தள்ளி நில் என்று சொல்லாமல் எந்த ஒரு உறவு எப்பொழுதும் உன்னோடு கைகோர்த்து நடக்க தயாராக இருக்கின்றதோ அப்படி ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்வதற்கு இந்த வராகி உறுதுணையாக நிற்பேன். எதுவென்றாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்றாலும் அதிலிருந்து நாம் நமக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக தேடி பெற்றிட வேண்டும். நமக்கான மாற்றங்களையும் நாம் விரும்புகின்ற விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நமக்கே நமக்கென உறுதியாக கொடுத்திட வேண்டும். இதை தாண்டி என்ன இருக்கிறது, இதை மீறி இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்கிறது என்று ஒரு சில விஷயங்கள் உன்னை நியாயப்படுத்தும். இதையெல்லாம் ஒரு பொழுதும் நாம் விட்டுவிடக்கூடாது என்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் எந்த விஷயத்தின் மீது நீ விருப்பப்படுகின்றாயோ அந்த விஷயம் உன்னை தள்ளிவிட்டு செல்ல நினைக்கும். தேவையில்லாது இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வருகின்ற பல விஷயங்கள் இத்தனை காலமும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனிமேல் எது நிரந்தரம் இந்த வாழ்க்கையில் என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றது போல உன்னை நீ வலிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற காலம் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கான சந்தோஷத்தை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவாக உன் வழக்கை மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் ஒரு ஓரமாக தூக்கி வைத்துவிட்டு இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். இந்த நேரம் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நிலைத்திருக்கிறாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். அம்மா, நீ சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என் வாழ்க்கையில் மெய்யாகிவிட்டது. ஆரம்பத்தில் எதுவும் நடக்கவில்லை என்றவுடன் நான் உன் மீது கோபப்படத்தான் செய்தேன். இப்பொழுது எல்லாமும் நடக்கும் பொழுதுதான் உன் அருமை எனக்கு புரிகிறது என்று நீ சொல்லக்கூடிய நேரம் வரும். அப்பேற்பட்ட ஒரு நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும்.
அப்பேற்பட்ட ஒரு நேரம் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன்னை வாழச் சொல்லும். இதுவரையிலும் என்ன இருக்கிறது என்று நினைத்த உனக்கு நமக்கு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கிறது என்பதனை உனக்கு புரிய வைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையை, வாழ்கின்ற காலம் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்பதனை நான் உறுதியாக எண்ணுகின்றேன். நீ வாழக்கூடிய காலம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நடக்க வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன். இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் குழந்தை, நீ எதையுமே சரியாக எதிர்கொள்ளும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்து உனக்கான மாறுதல் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். தெளிவாக உன்னை மிகப்பெரிய மாற்றங்களுக்குள் இந்த வாழ்க்கையும் வாழச் சொல்லும். கஷ்டங்கள் இல்லாத நிலை என்று இங்கு யாருக்கும் கிடையாது. வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லாத நேரம் என்று யாருக்கும் கிடையாது. ஆனால் மனப்பக்குவத்தோடு அதை எதிர்கொள்கின்ற மனதுதான் வாழ்க்கை. இதுதான் என்று தெரிந்த பிறகு நாம் அதற்குள்ளேயே சிக்கிவிடாமல் அதிலிருந்து வெளிவருவதற்கான வழியை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இதிலிருந்து வெளியேறுவதற்கான நல்லதொரு மாற்றத்தை என்னவென்று நீ கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு முறை இதில் நீ வெற்றி பெற்று விட்டாயானால் அதன் பிறகு எத்தனை முறையும் உன்னால் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணம் வந்துவிடும். எதையுமே சர்வசாதாரணமாக என் பிள்ளை நீ எதிர்கொள்ள தொடங்கி விடுவாய். எந்த விஷயத்தையும் சுலபமாக நீ கையாளத் தொடங்கி விடுவாய். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் உனக்கு நடந்திருந்தாலும் உன்னுடைய திறமை உன்னை அதிலிருந்து காப்பாற்றும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னால் முடியும், உன்னால் எதையும் செய்ய முடியும் என்ற உன்னுடைய அந்த பக்குவம்தான் இதுவரையிலும் உன்னை இந்த நிலையை நோக்கி அழைத்து வந்திருக்கிறது. இனிமேலும் இந்த பக்குவமான சூழ்நிலைகள் உன்னை கட்டாயமாக வாழ வைக்கும். உன்னை எதிர்வரக்கூடிய நேரங்களில் நல்லபடியான ஒரு மாற்றத்திற்கு நிச்சயமாக நம்பிக்கையோடு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நடந்தது ஒவ்வொன்றும் இந்த வராகியினுடைய அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் தான் நடந்தது. அதனால் எது நடந்திருந்தாலும் அதற்காக நீ வருத்தப்படாதே. எந்த விஷயமாக இருந்திருந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் யோசித்து நீ வருத்தப்படாதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நடத்துகின்ற இந்த வராகி உன்னோடு உடன் வருகின்ற பொழுது என் குழந்தை, வேறு எதை பற்றிய சிந்தனைகளோ கவலைகளோ உனக்கு தேவையில்லை. உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன்.
சில சூழ்நிலைகள் சில மனிதர்களை சில கஷ்டங்களுக்குள் பின்னி பிணைக்கும். அதே நேரம் அதிலிருந்து வெளிவருவதற்கான மாற்றத்தையும் இந்த வாழ்க்கை கொடுக்கும். இதிலிருந்து மீண்டு வருவதற்கான சில சந்தர்ப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள், அப்படிப்பட்ட சிந்தனைகள் என்று ஒவ்வொன்றையும் நீ உணரும் பொழுது இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நீ அத்தனையிலிருந்தும் மீண்டு வந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதியாக பெறத் தொடங்கிவிட வேண்டும். மனநிறைவோடு என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று நான் தெரியப்படுத்துகிறேன். மனமகிழ்ச்சியோடு இந்த நேரங்களை நான் உன் வசமாக்கி தருகின்றேன். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் ஒருவருக்கு வந்தாலும் அவர்களுக்கு மன உளைச்சல் அதிகமாகும் பொழுதும் சரி, கடைசியில் தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதுதான் அவர்களினுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கும். நாம் வணங்குகின்ற தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்பதுதான் அவர்களினுடைய கடைசி உச்சகட்ட ஆயுதமாக இருக்கும். அப்படிப்பட்ட உன்னுடைய மனநிலை நிச்சயமாக அந்த தெய்வத்தின் அருளால் உனக்கு விரும்பியதையெல்லாம் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக மேன்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். நல்ல நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். யாருக்காகவெல்லாமோ என் பிள்ளை நீ எதையெல்லாமோ இந்த வாழ்க்கையில் இழந்து நிற்கிறாய். இனி ஒவ்வொன்றையும் நீ உனதாக மீட்டெடுக்க வேண்டிய காலம். ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உன்னுடையதாக மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம். இனி எவ்வளவு இன்னல்கள் உனக்கு வந்திருந்தாலும், எவ்வளவு சோதனைகள் உன்னை சூழ்ந்திருந்தாலும், அத்தனையிலும் நீ பெறக்கூடிய வெற்றியை நினைத்து இனி நீ பேரானந்தம் படப்போகின்றாய். உன்னுடைய ஆனந்தம் உனக்கு நிலையான ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் அதை விட்டு விட்டோமே, இதை விட்டு விட்டோமே என்றெல்லாம் சொல்லி என் பிள்ளை வருந்துகின்ற ஒரு விஷயமாக நிச்சயமாக இருக்கக்கூடாது. இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தது. என் பிள்ளையே, உன்னுடைய மனதை மகிழ்விக்கக்கூடிய இரட்டிப்பு நல்ல செய்தி இன்று உனக்கு கிடைக்கும். நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் அத்தனையிலும் உனக்கான வெற்றி உறுதியாக உன் கைகளில் கிடைக்கும். மனநிறைவோடு நீ எதில் அடியெடுத்து வைத்தாலும் அது உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒப்படைக்காமல் வேறெங்கும் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனது நிறைவான விஷயங்களை அதிகமாக தரும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் தான் இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் இல்லை.
எதை ஏற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று யோசிக்கிறாயோ அது உன் வாழ்க்கையாக மாறுவதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அது உன் வாழ்க்கையை மாற்றுவதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது நாள் மட்டும் உனக்கு நான் தந்திட்ட விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கையை நான் பார்க்க விரும்புகின்றேன். நீ கடந்து வந்த பாதைகளில் உனக்கு கிடைத்த அனுபவங்கள் ஒவ்வொன்றையும் நீ திரும்பி பார்க்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நீ எந்த இடத்தில் எதை தொலைத்திருந்தாலும், எந்த இடத்தில் எதை விட்டிருந்தாலும் மீண்டும் அதை நீ பெற வேண்டும். நீ பெறுவதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னுடைய மனநிறைவான வாழ்க்கையை நீ வாழப்போகின்ற காலகட்டம் உனக்கு எல்லாமுமே மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையும் உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் தனித்தனியாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய சூழ்நிலையை எல்லாம் இனி நான் மாற்றும் பொழுது அந்த நேரம் எதுவும் வேண்டாம் என்று என் குழந்தை ஒரு பொழுதும் நீ சொல்லிவிட துணியாதே. ஏனென்றால் இத்தனை நாள் நீ பட்ட பாடுகளுக்கான பலனாக அது இருக்கும் பொழுது அதை வேண்டாம் என்று நீ உதறிவிட முடியாதல்லவா? அதனை வேண்டாம் என்று நீ சொல்லிவிட முடியாதல்லவா? அதனால் இந்த நேரம் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் உன்னை பக்குவப்படுத்தியது என்பதனை நீ உணர்ந்தால் போதும். இனி நீ ஆசைப்பட்டதை விடவும் உனக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்தால் போதும். உன்னை வெற்றிக்கு அருகில் நான் அழைத்துச் சென்று விட்டேன். இனி கிடைப்பது எல்லாமும் உன்னுடைய சந்தோஷம்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.